I think the baby is hungry. I think the baby is hungry. குழந்தைக்கு பசிக்குதுன்னு நினைக்கிறேன். Just feed the baby. குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டு. I think the baby is hungry. If you are going out, buy me a soap. If you are going out, buy me a soap. நீங்கள் வெளியில் போகிறீங்க அப்படின்னா எனக்கு ஒரு சோப்பு வாங்கிட்டு வாங்க. If you are going out, buy me a soap. I have seen this somewhere else. I have seen this somewhere else. இதை நான் வேறு எங்கேயோ பார்த்துருக்கேன். I have seen this watch somewhere else. இந்த வாட்சை நான் வேறு எங்கேயோ பார்த்துருக்கேன். வேறு எங்கேயோ means somewhere else. I have seen her somewhere. நான் அவளை எங்கேயோ பார்த்துருக்கேன். I have seen this girl somewhere. நான் அவளை எங்கேயோ பார்த்துருக்கேன். So I have seen her somewhere. Do you remember that we went out one day? Do you remember that we went out one day? உனக்கு ஞாபகம் இருக்கா நம்ம ஒரு நாள் வெளில போனோமே? Do you remember that we went out one day? Next, did you tell your dad about it? நீ இதை பற்றி இல்லை அதை பற்றி உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டியா? Did you tell your dad about it? Did you tell your mom about it? Did you tell your dad that we are going out? நம்ம வெளில போகிறோன்னு உங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டியா? It must not happen. It must not happen. இது கண்டிப்பாக நடக்கக்கூடாது. It must not happen. I want to know now. எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும். நமக்கு ஒரு விஷயம் வந்து இப்போவே இந்த நிமிஷமே தெரிஞ்சாகணும் அப்படின்றத இங்கிலீஷில் வந்து I want to know now. எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும். What you want to know? உனக்கு என்ன தெரிஞ்சாகணும்? If someone says that எனக்கு இப்போவே தெரிஞ்சாகணும் அப்படின்றத ஒருத்தவங்க சொல்லும்போது நீங்கள் உனக்கு இப்போ என்ன தெரிஞ்சாகணும் அப்படின்றத what you want to know? உனக்கு என்ன தெரிஞ்சுக்கணும்? You can't blame me. உன்னால் என்னை குறை சொல்ல முடியாது. நீ என்னை குறை சொல்லக்கூடாது. You can't blame me. You can't blame me. Next, she is trying to frame you. She is trying to frame you அப்படின்னா உன்னை மாட்டி விட பார்க்குறா, உன்னை ஏதோ ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் மாட்டி விட பார்க்குறா, நீ தப்பானவன் காட்ட நினைக்கிறா அப்படின்றத இங்கிலீஷில் she is trying to frame you அப்படின்னு சொல்லலாம். How fool you are. எப்படிப்பட்ட முட்டாளாக இருக்க நீ. How fool you are. Don't you remember her? உனக்கு அவளை ஞாபகம் இல்லையா? Don't you remember her? Don't you remember him? உனக்கு அவனை ஞாபகம் இல்லையா? Don't you remember means உனக்கு ஞாபகம் இல்லையா? Do you like spicy food? Do you like spicy food? உனக்கு காரமான உணவுனா பிடிக்குமா? Do you like spicy food? What food do you like most? What food do you like most? உனக்கு எந்த உணவு ரொம்ப பிடிக்கும்? உனக்கு எந்த சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்? What food do you like most? What food do you like most? I'll cook for you tonight. இன்றைக்கி நைட்டு நான் உனக்காக சமைக்கிறேன். மீன்ஸ் உன்னோட ஃபேவரட் ஃபுட்டு நான் ஏதாவது சமைக்கிறேன். I will cook for you tonight. Tonight means இன்றைக்கி இரவு. டுடே நைட் இல்லை, tonight. I can teach you how to cook. உனக்கு எப்படி சமைக்கணும்னு நான் சொல்லித்தரேன். I can teach you how to cook.
So சமைக்க தெரியாதவங்களுக்கு நீங்கள் சமைக்க சொல்லித் தரீங்கன்னா இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணலாம். I can teach you how to cook. Don't forget to tell her. Don't forget to tell her. அவகிட்ட சொல்கிறதுக்கு மறந்துடாதீங்க. Don't forget to tell her. You need a change. You need a change means உனக்கு ஒரு சேஞ்ச் வேணும் உன் லைஃப்பில், உனக்கு ஒரு மாற்றம் வேண்டும். ஸோ ரொம்ப அப்செட்டாக, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம இந்த சென்டென்ஸை சொல்லி நம்ம அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். You need a change. How long can you hide? How long can you hide? எவ்வளோ காலத்துக்கு, எவ்வளோ நாளைக்கு உன்னால் மறைக்க முடியும்? How long can you hide? The truth will come out one day. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வரதான் போக போகுது அப்படின்றத, ஒரு நாள் உண்மை வெளில வரும் அப்படின்றத, the truth will come out one day. What are you trying to say? நீ என்ன சொல்ல வர? நீ என்ன சொல்ல முயற்சி பண்ணுற? What are you trying to say? What are you trying to say? I can't tell it openly. என்னால் அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. I can't tell it openly. So what are you trying to say? நீ என்ன தான் சொல்ல வர? So I can't tell it openly. என்னால் அது வெளிப்படையாக சொல்ல முடியாது. They are going out. அவங்க வெளியில் போகிறாங்க. They are going out. நாங்கள் வெளில போகிறோம் அப்படின்றத we are going out அப்படின்னு சொல்லலாம். How did you get hurt? How did you get hurt? உனக்கு எப்படி காயமாச்சு? உனக்கு எப்படி காயமாச்சு? How did you get hurt? How did you get hurt? இது வந்து பேபி கிட்ட, குழந்தைங்க கிட்ட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சுச்சுவேஷனை பொறுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். It's not in my hands. It's not in my hands. அது என்னோட கைகளில் இல்லை. The decision is not in my hands அப்படின்னா அந்த முடிவு வந்து என்னோட கையில் இல்லை. So these are the sentences that you learn today. I'll catch you in the next video. Bye bye.